பாவக்காய் வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். ஒரு மிஸ்கன்செப்ஷன், பாவக்காய் வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும், பாவக்காய் வந்து பயங்கர கசப்பு கசப்பு எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. பாவக்காய் வந்து உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது உடம்புல இன்ஃப்ளமேஷன்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, வயிற்றுல புண்ணெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, நம்ம gut health, digestive health, gut health அப்படின்வாங்க, அதுக்கெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு பாவக்காய் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ரத்த சுத்தி, பிளட்டுக்கு அவ்வளோ நல்லது.
சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான கசப்பில்லாத பாவக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா கசப்பில்லாமல் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச பாவக்காய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். எண்ணெயிலேயே பாவக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி விடும்போது அதோட கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும். நல்லா ஓரளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தனியாக பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், பெரிய வெங்காயம் நறுக்குனது நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நான் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கின அப்புறமா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நம்ம எண்ணெயில் வதக்கின பாவக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதக்கி விட்ட அப்புறமா மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு பாவக்காய் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போது தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம்.
பாவக்காய் நல்லா ரோஸ்ட் ஆகி வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா ட்ரை ஆகணும். அப்போ தான் பாவக்காயில் இருக்க கசப்பு குறையும். அதனால நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போது பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பார்க்கும்போதே தெரியுது பாவக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகி கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு. இப்படி ரெடி பண்ணாதான் சாப்பிடும்போது கசப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் பார்த்து பக்குவமாக தான் பண்ணணும். இந்த பாவக்காய் வறுவல் தயிர் சாதத்துக்கு கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்னால் இந்த பாவக்காய் வறுவலை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஒயிட் ரைஸ் கூட தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாவக்காய் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.